Guys அனைவருக்குமே வணக்கம். Ipl fans அனைவருக்கும் ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு என்று சொல்லாங்க. இரநூறு மீட்டர் பேருக்கு ஏற்றவாறு அடிச்சிருக்காருங்க. நீ உண்மையிலேயே டன்னுதாயா? New Rules வெடித்த சர்ச்சை. அந்த அப்டேட் என்ன நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாங்க. Ipl நெருங்கிருச்சு அண்ட் ஹாட்ஸ்பாட்டுக்கு ஃபேன்ஸை கொண்டு வந்துட்டாங்க என்று சொல்லாங்க. மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆர்சிபி வர்சஸ் கேகேஆர் நடப்பு சாம்பியன் மோதுறாங்க. அண்டு நெக்ஸ்ட் மார்ச் இருபத்தி மூணாம் தேதி CSK வர்சஸ் எம்ஐ. இந்த மேட்சுக்காக தான் உலக ஃபேன்ஸ் வெயிட்டிங். அண்ட் ஆர்சிபி மேட்ச்லேயும் நம்ம கோலி இறங்கினாலே அது வேற லெவல் ஃபயர் மோடு என்று தாங்க சொல்லணும். இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா இந்த வட்ட IPL ல நியூ ரூல்ஸை போட்டிருக்காங்க. அதாவது இந்த குவாரண்டைன் காலம் வந்த பிறகு இந்த கொரோனா வந்தது இல்லையா, அப்போ வந்துட்டு அதுக்கு முன்னாடியெல்லாம் பாலை பிஃபோரில் எச்சியை தேய்ச்சி தேய்ச்சி கிரிப்புக்கு பவுலர்களுக்கு ஃபீல்டர் அப்படியே எச்சியை தேய்ச்சி தேய்ச்சி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதை பேன் பண்ணியிருந்தாங்க. பட் இனிமே வந்துட்டு அந்த விதிமுறையை மீண்டும் ஓகே பண்ணியிருக்காங்க, அமுல்படுத்தியிருக்காங்க என்றே சொல்லாங்க. பட் இப்போ வந்துட்டு எச்சியை தேய்ச்சி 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 நம்ம பண்ணிக்கலாம், பவுலிங் போட்டுக்கலாம். எச்சியை தேய்ச்சி பண்ணுறதும் பவுலிங் போடுறதும் நல்லா தாங்க இருக்கும். ஓகே, அதே மாதிரி சேம் டைம் செகண்ட் பவுலிங் பண்ணுற அன்றைக்கி வந்துட்டு அட்வான்டேஜ் குறைவு. ஏன்னா பனிப்பொழிவு இருக்கும்போது ரோஜாக்களின் பன்னீர் துளி வடிகின்றதே அது என்ன தேனுங்கிற மாதிரி அந்த தேன் வளர்க்குறதுனால பவுலர்களுக்கு வந்துட்டு என்னங்க சொல்கிறது, அட்வான்டேஜ் குறைவு. கரெக்டாக கிரிப் பிடிச்சி போட முடியாது, பேட்டர்கள் வந்துட்டு நொட்டி விட்டு போயிடுவாங்கன்னு வைங்களேன். இந்த விதிமுறையை மாற்றிருக்காங்க. செகண்ட் பவுலிங் பண்ணுற அன்னைக்கு அந்த பதினோராவது ஓவருக்கு மேலே நியூ பால் வந்துட்டு கொடுக்கப்படும்னு சொல்லப்படுகிறது. இங்கே தான் சர்ச்சை வெடிச்சிருக்கு. அதாவது இது நடுவர்களோட டிசிஷன் தானாமா, அவங்க நினச்சா கொடுக்கலாம், கொடுக்காம இருக்கலாம், அந்த ஆடுகளம் சூழலை புரிஞ்சு. இதை இது வந்துட்டு சில நேரம் நடுவர்களோட முடிவு ராங்கா ராங் ப்ரோ அந்த மாதிரி தோணலாங்க. அப்போ வந்துட்டு வாட் ப்ரோன்னு சில டீம்கள் கேட்க வாய்ப்பு இருக்குது. சும்மாவே வந்துட்டு virat kohli நடுவரை ட்ரெஸ்ஸிங் ரூம் போய் அடிக்க போனாருங்க. அண்டு எம் எஸ் dhoni களத்துக்கே வந்து ஏறத்தாழ வீசு வீசுன்னு வீசி வீசினாரு. பட் இந்த விதிமுறையால் ஆடுகளமே பற்றி எரிய போகிறது என்று சொல்லாங்க அம்பேர் அன்பேருக்கும் அண்டு வீரர்களுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ரூல்ஸ் பற்றி அந்த பதினோராவது ஓவருக்கு மேலே செகண்ட் பவுலிங் பண்ணுற அன்னைக்கு நியூ பால் பால் கொடுக்கறது வந்துட்டு சரின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. அதே மாதிரி C S K warm up match play பண்ணி வராங்க இல்லையா, அண்ட் ஓவர்டன் வந்துட்டு இறங்கிட்டாருங்க இங்கிலாந்து வீரர். இங்கிலாந்து டீமில் அவ்வளோவா அவர் சர்வே பண்ணல, அவ்வளோவா அடிக்கல. ஆனால் இங்கே வந்து செய்கிறாருங்க. அம்மா டம்மு டும்மு டும்மு டம்முன்னு அந்த ஓவர் டன் டன் மாதிரி சிக்ஸர் அடிக்கிறாருங்க. விறு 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 விறுன்னு சொன்னால் நம்ப மாட்டீங்க. அண்ட் இரநூறு மீட்டர் சிக்ஸர் அடிச்சிருக்காருங்க. அவுட் ஆஃப் ஆர்க்கு வெளியே போயிருச்சு. அவுட் ஆஃப் ஆர்க்கை தாண்டி அந்த கார்டு இருக்கும் பார்த்தீங்களா, அங்கிட்டு போயிருச்சுங்க. அந்த லெவலில் பார்த்தீங்கன்னா அஸ்வினோட ஓவரில் வந்துட்டு அடிச்சிருக்காரு என்றே சொல்லலாம். அஸ்வினோட மூணாவது பந்தில் ஓகேவா வீசினாருங்க. ஃபுல் பவர் ஷாட்டு, பேட் வேற வெயிட்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடிச்சாரு டன் மாதிரி இரநூறு மீட்டர் சிக்ஸர் அடிச்சிருக்காருங்க. டெஃபினட்டாக அதாவது அஃப்ரிடி தான் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் நூற்றி அறுபத்தி ஒரு மீட்டர் சிக்ஸர் அடிச்சிருக்காரு. அதாங்க வாழ்நாள் ஹிஸ்ட்ரி. அந்த ரெக்கார்டை வந்துட்டு இந்த IPL ல ஓவர் டன் பிரேக் பண்ண அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. அதற்கு சான்றிதழ் தான் இந்த இரநூறு மீட்டர் சிக்ஸர் என்பது குறிப்பிடத்தக்கது. வாயை பொளந்துட்டாருங்க அஸ்வின், பாக்கிய அரிசி போட்டார் என்றே சொல்லலாம். ஓவர்டன் அவருக்கு வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் இந்த வட்டம் IPL ல இருக்க போதுங்க. ஏன்னா மெயினான ஆல்ரவுண்டரும் கூட. ஓகே.